ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அதிகமாக அல்லது குறைவாக தூங்குறவங்களா? அப்போனா உங்களுக்கு சர்க்கரை வியாதி வரக்கூடும். ஏழு மணி நேரத்துக்கு குறைவா அல்லது அதிகமாக தூங்குனீங்கன்னா சர்க்கரை வியாதி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சிகள் கூறியிருக்காங்க. ஆண்களுக்கு வந்து குறைவா அல்லது அதிகமாக தூங்கும் போது பான்கிரியாசில் இருக்கிற பீட்டா செல்கள் தூண்டப்படுறது கிடையாது. இதனால இன்சுலின் சுரப்பு குறையுது. அதனால சர்க்கரையோட அளவு ரத்தத்துல அதிகமாயிடுது. ஆனா பெண்களுக்கு வந்து எதிர்மறையா நடக்குது. ஏழு மணி நேரத்திற்கும் குறைவா அல்லது அதிகமா தூங்குனானா அவங்களுக்கு இன்சுலினோட சுரப்பு அதிகமாகிறது. இதனாலதான் சர்க்கரையோட அளவு ரத்தத்துல கட்டுப்பாட்டோட இருக்குது அப்படின்னு நெதர்லாந்துல இருக்கிற வியூ பல்கலைக்கழக ஆராய்ச்சி தெரிய வந்திருக்குது. கடந்த ஐம்பது ஆண்டுல சராசரியா தூக்க நேரத்துல ரெண்டு மணி நேரம் குறைவா தூங்குறவர்களோட ச அதாவது சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. அதே சமயம் அதே அளவுக்கு சர்க்கரை வியாதியோட எண்ணிக்கையும் ரெண்டு மடங்காகி இருக்குது அப்படிங்கிறத மேலும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆய்வின் மூலமா உறுதி செய்வதற்காக வந்து சுமார் முப்பது டு அறுபது வயதுல இருக்கிற எழுநூத்தி எண்பத்தி எட்டு பேரிடம் ஆய்வு நடத்தினாங்க. இந்த ஆய்வுல வந்து தூக்கம் வந்து குளுக்கோஸோட வளர்ச்சிதை மாற்றத்துல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சரியான முறையில நல்ல உணவுகளையும் சாப்பிட்டாலும் குறைவா அல்லது அதிகமா தூங்குனீங்கன்னா சர்க்கரை வியாதி வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு பெம்பக் ரட்ராஸ் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காரு. இந்த ஆய்வு வந்து கிளினிக்கல் என்டோக்ரைனாலஜி அண்ட் மெட்டாலிபசம் அப்படிங்கிற இதெல்லாம் வெளிவந்திருக்கு. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.